ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்றைக்கி பார்க்குறது வந்து ஆட்டு முடவாட்டுக்கால். முடவாட்டுக்கால்மாங்க, ஆட்டு முடவாட்டுக்கால், முடவாட்டுக்கால்னு சொல்லுவாங்க. இப்போ காயகற்ப மூலிகைகள் 64ன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. 64ல் இது ஒரு மூலிகையாக வந்து ஆட்டு முடவாட்டுக்கால் இருக்குது. இது நல்லா ஒரு அடர்ந்த மலை பிரதேசங்களில், குளிர்ந்த இடங்கள்லையும் அடர்ந்த மலைகள்லையும் இது இந்த ஆட்டு முடவாட்டுக்கால் வளரும். எதில் வளரும்னா மரங்கள், நல்ல மரம், காஞ்ச மரம், பெரிய பெரிய பெரும்பெரு மரங்களில், பச்சை மரம், காஞ்ச மரம் எல்லாத்துலேயும் இது வந்து கிழங்கு அப்படியே கிழங்கு வச்சு இலை விட்டு அப்படியே பரவி போய்கிட்டே இருக்கும். இது வந்து எலும்புகளுக்கு நரம்புகளுக்கு நல்ல ஒரு கிழங்கு. காயகற்பத்துக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதை வச்சு என்னென்ன செய்யலாம், என்னென்ன காயகற்பம் செய்யலாம்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம காயகற்ப மருந்து செஞ்சுக்கலாம். இல்லை சில மருந்துகளுக்கும், நரம்பு சம்மந்த மருந்துகளுக்கும் உடம்பு சம்மந்த மருந்துகளுக்கும் நம்ம தயார் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது எப்படி இருக்கும், அந்த இலை எப்படி இருக்கும், அது கிழங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது மலை பிரதேசங்களில் வளரும். இது வந்து தரைகளில் அந்த மரப்பட்டை, மரக்குச்சி, எருவு எல்லாம் போட்டு முளைக்க வைக்கலாம். அந்த குளிர்ச்சியான சூழ்நிலை வச்சு நம்ம சொந்த இடங்களையும் முளைக்க வச்சுக்கலாம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஆட்டு முடவாட்டுக்கல் பற்றி பார்ப்போம். இன்றைக்கி இது ஆட்டு முடவாட்டுக்கல். இது காஞ்சது, காஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். முடவாட்டுக்கால் குச்சி மாதிரி இருக்குது. காஞ்சா அந்த மாதிரி ஒரு வளைஞ்சு நீர் சத்தெல்லாம் போயிடுச்சுன்னா இப்படி தான் இருக்கும் ஆட்டு முடவாட்டுக்கால். இது ஆடு முடவாட்டு காஞ்சது. இது பச்சை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பச்சையாக முளைச்சா எப்படி இருக்கும், இது எப்படி முளைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் பச்சையை தோண்டுவோம். இது ஆட்டு முடவாட்டுக்கொண்டு இலை அடர்ந்த மலைகளில் பாறைகளில் இருக்கும். பாறை இருக்கிற இடத்துல இது இந்த கிழங்கு அப்படியே வச்சு இந்த ஒரு இலையோடு இருக்கும். பெரும்பாலும் இந்த ஒரு இலை குருத்தோடு நிற்கும். அதிக இலை பரவாது. கிழங்குதே ஊடுருவி அது போய்கிட்டே இருக்கும். கிழங்கு எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த முளைச்சிருக்கு ஆட்டு முடவாட்டுக்கால். ஆட்டு முடவாட்டுக்கால் கிழங்கு. இது வந்து எடுத்து காஞ்சது இப்படித்தான் இருக்கும். கிழங்கு பற்றி முளைக்க ஆரம்பிக்குது. முளைச்ச கிழங்கு.
வேர் விடுது இப்போத்தேன். ஆட்டு கால் மாதிரி இருக்கும் இந்த கிழங்கு. தண்ணியில் விட்டு கழுவுனோம்னா அது இதனுடைய இது வந்து ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது. முளைக்கிழங்கு இது. இப்போ இதை எடுத்து நம்ம சீரகம், மிளகு, மஞ்சள், இஞ்சி, சுக்கு இந்த மாதிரி நம்ம சூப்புக்கு என்னென்ன வகை செய்யணுமோ அந்த இதெல்லாம் இடித்து தயார் பண்ணி இதை வந்து இந்த கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம சூப்பு மாதிரி போட்டு சாப்பிட்லாம். அப்போ மூட்டு வலி, கைகால் வலி, நரம்பு தளர்ச்சி இதுகளுக்கெல்லாம் ஆகும். இதில் வந்து காயற்ப மருந்து செய்யலாம். அந்த முறை வந்து போகர் வந்து சொல்லியிருக்காரு. காயற்ப மருந்தும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆட்டு முடவாட்டுக்கால் இது காஞ்சா அந்த மாதிரி கிழங்கு வெளியே எடுத்தால் அந்த மாதிரி இருக்கும். ஆட்டு ஒடிஞ்ச கால் மாதிரியே இருக்கும், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இது காஞ்சிருச்சு, இது அப்படியே நட்டு வச்சுக்கலாம். இதனுடைய கழுவிட்டு அதை அந்த மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். கழுவி பார்ப்போம். பெரும் பெருங்கிழங்கா வரும். இப்போ ஆட்டுக்கால் மாதிரி முடி முடியாக இருக்குது. ஆட்டுக்கால் ஒடிஞ்ச காலுக்கு எப்படி ரோம ரோமமாக இருக்கும் அது மாதிரியே இருக்குது. இது முளைக்கயிறு, முளை கிழங்கு நெடுகமாக வரும். இவ்வளோ நெடுகமாக இருக்கும். ஆட்டு முடி மாதிரியே இருக்கா? ஆட்டு முடி மாதிரி இருக்கும். ஆட்டு முடி மாதிரி அப்படியே இருந்தால் கிழங்கு. ஆட்டு ஒடிஞ்ச கால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆட்டு முடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரோம ரோமமாக இருக்கும். அதனால் முடவாட்டுக்கால்னு சித்துக்கள் பேர் வச்சுருக்காங்க. இதை வந்து வந்து நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி மருத்துவ பயன் பண்ணிக்கலாம். மூட்டு வலி, கைகால் வலி, நரம்பு சம்மந்தமான நோய்களுக்கு இதாகும். இதை வந்து காயற்ப மருந்துகளுக்கு நம்ம தயாரிக்கலாம். அந்த முறையை வந்து நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இது அரிய வகை இனம். இந்த அரிய வகை இனங்கள்லாம் மலைகளில் அடர்ந்த பிரதேசங்களில் இது வளரும். நம்ம தரையில் முளைக்க வைக்கணும்னா மரக்கட்டை, எருவு இதுகளை போட்டு நம்ம முளைக்கலாம். மறுபடி குளிர்ந்த இடங்கள்ல வச்சுக்கலாம். நட்டு வச்சாலும் அப்படியே முளைச்சிடும்.
இது ஒன்று இருக்குது. மரங்கள்லேயும் பாடங்கள்லேயும் அது படர்ந்து இன்னும் கிழங்குகளை நிறையா உருவாக்கும். கொல்லிமலையிலையும் மகாலிங்க மலை, வெள்ளியங்கிரி இந்த மாதிரி மலைகளில், நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்க மலைகளில் இது அதிகம் வளரக்கூடிய கொல்லிமலை, மகாலிங்க சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை, இந்த மாதிரி அடர்ந்த மலைகளில் இது வந்து அதிகமாக காணப்படும். சித்தர்கள் சொன்ன முறையில் ஒவ்வொரு கிழங்கையும் அரிய வகை மூலிகையும் நம்ம பாதுகாத்து அதை வந்து நல்ல முறையில் அதை பயன் வந்து அது எதுக்கு எதுக்கு பயன்படுது, அதனுடைய உருவம் என்ன, அதனுடைய இலையினுடைய உருவம் என்ன, வடிவம் என்னன்னு பார்த்துட்டு ஆராய்ஞ்சு வாய்த்து நம்ம அடையாளமாக தெரிஞ்சுக்கணும். மலைகளில் போகும்போது அது இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது இந்த மாதிரி அவங்க சொன்ன முறையை நல்லபடியாக கண்டு அனுபவித்து நம்ம பயன்படுத்திக்கிறோம்.